மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சீட்டு கேட்டு மோதும் வேட்பாளர்கள் யார் யார் என்பது குறித்த ஒரு பார்வை. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் சுமார் பதினோரு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. சீர்காழி தனி தொகுதி, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், பூம்புகார், கும்பகோணம், பாபநாசம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது மயிலாடுதுறை நாடாளுமன்றம். இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கவங்க திமுக கட்சியை சேர்ந்த எஸ் ராமலிங்கம். அவர் தான் இப்பயும் எம்பியாக இருக்கிறாரு. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. இவருக்கு அடுத்து அதிமுகவை சேர்ந்த ஆசைமணி, இவர் மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏடிஎம்கே ஆர்கே பாரதி மோகன் வெற்றி பெற்றிருக்காரு. இரண்டாயிரத்தி ஒம்போதில் ஓஎஸ் மணியன் அதிமுக, இரண்டாயிரத்தி நாலில் மணிசங்கர் ஐயர் காங்கிரஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயும் மணிசங்கர் ஐயர் காங்கிரஸ் இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ராஜேந்திரன் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்போ இந்த தொகுதியில் எந்தெந்த கட்சி சார்பில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள், கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ளே யாருக்கு சீட்டு அப்படின்றதெல்லாம் பார்க்க போனால், நாம் தமிழர் கட்சி சார்பில் காளியம்மாள் அவங்க அறிவிக்கப்பட்டுட்டாங்க. மயிலாடுதுறையில் போட்டியிடுறதா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பிரச்சாரத்தையும் தொடங்கிட்டாங்க. அதிமுக சார்பில் தமிமுன் அன்சாரிக்கு சீட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. கூட்டணிக்கு அது ஒதுக்குவாங்களான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதிமுக சார்பில் யாராவது போட்டிடுறாங்களான்றது இன்னும் முடிவாகலைங்க. திமுக அணியில் திமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் குத்தாலம் அன்பழகன், அயலக அணி மாநில துணைச் செயலாளர் ராம விஜயன், காயத்ரி தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர். இதில் குத்தாலம் அன்பழகனுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. எனினும் அங்கே வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹருல்லா கேட்டுட்ருக்கிறாரு. ஸோ அதனால் அது கூட்டணிக்கு ஒதுக்குறாங்களா இல்லை திமுகவை சேர்ந்தவங்களே அங்கே நிற்க போகிறாங்களான்றது இன்னும் முடிவாகலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக தமிமுன் அன்சாரிக்கும் அதிமுகவில் நிற்கிறதான்றது ஒன்று இருக்குது. திமுகவில் திமுக அந்த மூணு பேரும் இல்லாமல் ஜவஹருல்லா. பாஜக அணியில் அப்படின்னு பார்த்தாக்க பிஜேபியில் ஏற்கனவே அகோரம்ன்றவருக்கு தான் இங்கே மயிலாடுதுறையில் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை முடிவு செஞ்சு வச்சிருந்தார். இடையில் இந்த தருமபுர ஆதீனத்தை ஆபாச வீடியோ ஆடியோ விவகாரத்தில் மிரட்டினதுனால அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த இடத்துல மாநில பிஜேபி சிந்தனையாளர் பிரிவு துணைத் தலைவராக இருக்கிற எஸ் கார்த்திகேயனுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இவர் வந்து கார்த்திக் சினிமாஸ், ஸ்ரீநாராயணி நிதி அப்படின்றதெல்லாம் பிஸ்னஸ்லையும் இருக்கிறாரு. பிஜேபியில் கார்த்திகேயனுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி அப்படின்றாங்க. இந்த அகோரம்ன்றவர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாமகவில் நின்று மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறாரு. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள், சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. ஆனால் அவருக்கான வாய்ப்பு இல்லைன்றனால இப்போ கார்த்திகேயனுக்கு பிஜேபியில் வாய்ப்பு ஜாஸ்தி அப்படின்றாங்க. அதே நேரத்தில் பாஜகவில் ஒருவேளை தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனுக்கு சொந்த ஊரும் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே அடங்குறதுனால அவர் ஒருவேளை பாஜகவில் மயிலாடுதுறை தொகுதி வேணும்னு கேட்டால் அதை கொடுப்பாங்களான்றது தெரியல. அப்படி இருந்தால் தமாக வசம் போனால் bjp ஆள் நிறுத்துறதுக்கான வாய்ப்பு குறைவு. மற்றபடி பிஜேபியில் கார்த்திகேயனுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வேட்பாளர்களுக்கான கள நிலவரமாக இருக்குது.